அவன் மனசில் ஒரு நிம்மதி, ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை வரவேற்க வந்தவள் ஜெனிஃபர். அவளது சிரிப்பு ஒரு நம்பிக்கை போலிருந்தது. ஜெனிஃபர், அர்ஜுன், வரவேற்கிறேன். நீங்க தங்கப்போவது நம்ம மேல்தளம். வீட்டும் விடுதியும் உன் பொறுப்பு. அர்ஜுன்,
ஓகே அண்ணி.
நான் மனசோடு பாத்துக்கிறேன். ஜெனிஃபர் வீடும் விடுதியும். அந்த வீடு சிரிப்புகளால் நிரம்பியிருந்தது. ரியா, மாணவிகள், அர்ஜுன் எல்லாருமே ஒரு குடும்பம் போல. ரியா, அக்கா, வங்கியில் மீட்டிங் போயிச்சா? ஜெனிஃபர் சிரிப்பு, ஆமா ரியா, இப்போ இந்த வீடும் ஒரு டார்கெட் மாதிரி. அர்ஜுன் அவளை பார்த்து,
அண்ணி.
நீங்க மேனேஜ் பண்ற ஸ்டைல் வேற லெவல். அவள் சிரிக்கிறாள். அவளது கண்களில் ஒரு நிம்மதி. அந்த சிரிப்பில் ஒரு உறவு இருந்தது. வீட்டின் ஒவ்வொரு மூலையும் அந்த பாசத்தை உணர்ந்தது. விடுதி மாலை. சாப்பாட்டு நேரம், சிரிப்புகள், கலகலப்பு. அர்ஜுன் ஒவ்வொரு சிறு விஷயத்தையும் கவனித்தான். அந்த சிறிய உதுளிகளில் இருந்தது ஒரு நெஞ்சைத் தொடும் கரிசனம். ஸ்டூடண்ட், அண்ணா, சிலிண்டர் ஸ்மெல் வருது. அர்ஜுன், நான் பாத்துக்கிறேன். அந்த காட்சியில் ஜெனிஃபர் பின்புறமிருந்து அவனை பார்க்கிறாள். சிரிப்பு, அமைதி. அந்த சிரிப்புக்குள் நிம்மதி, நம்பிக்கை, ஏதோ சொல்லாத உணர்ச்சி. வங்கி அண்ட் வீடு. வங்கி ஆம்பியன்ஸ், பேப்பர்ஸ், டைப்பிங்.
அண்ணி.
வங்கியில் ஜெனிஃபர் பிஸி. ஆனா அவளது மனம் அந்த வீட்டில் இருந்தது. அர்ஜுன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறான் என்ற நிம்மதி அவளுக்குள் ஓடியது. ஜெனிஃபர், இந்த வீடு, இந்த பொறுப்பு நானே ஒருத்தி சுமக்க முடியுமா என்று பயந்தேன். ஆனா அவன் இருக்கான். நிம்மதி. பின்னணியில் ஸ்லோ வயலின் சவுண்ட். மழை மாலை. மழை, தண்ணீர் சத்தம், லேசான breeze. Voice female romantic soft tone. அந்த மாலை மழையில் அவன் நனைந்தபடி பக்கத்து வெரண்டாவில் இருந்தான். அவள் கதவை திறந்து அவனை பார்த்தாள். ஜெனிஃபர், அர்ஜுன், நீயே இப்படியெல்லாம் செய்றியா? அர்ஜுன் ஸ்மைலிங், நீங்க சோர்வா இருந்தீங்க, நான் பண்ணிக்கிறேன் அண்ணி. அவள் சிரிக்கிறாள். அவன் கண்களில் அவள் ஒரு நிமிடம் நின்று போகிறாள். அந்த சிரிப்பு பாசமா இருந்தது. ஆனால் சொல்ல முடியாத பாசம். ரியா பிளேஃபுல், அக்கா, நீங்க சிரிக்கிற அளவுக்கு இப்ப வீடு அமைதியா இருக்கு. சில சமயம் ஒரு சரியான மனிதர் வந்தால் வீடு தானாக அமைதியாகிவிடும். இரவு அமைதி. அந்த இரவு அமைதியில் அவளது மனம் அர்ஜுனின் நிம்மதியை உணர்ந்தது. ஜெனிஃபர், நீ இல்லாம இவ்வளவு நாளா இந்த வீடு அமைதியா இருந்ததே இல்லை. அர்ஜுன், நீங்க நிம்மதியா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம். அது காதல் இல்லை, ஆனால் அதில் காதலின் நிழல் இருந்தது. ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம், ஒரு சொல்லாத உறவு.
மறுநாள் காலை. பறவைகள் ஒலி, காஃபி வாசனை. புதிய நாள், புதிய சுவாசம். ஜெனிஃபர் வங்கிக்கு செல்ல தயாராகிறாள். ஜெனிஃபர்: அர்ஜுன், இன்று ஆடிட் இருக்கு, நான் லேட் ஆகிருவேன். அர்ஜுன்: கவலைப்படாதீங்க அண்ணி, எல்லாம் நானே பாத்துக்கிறேன். அந்த நிமிடத்தில் ஒரு பெண் நம்பிய மனிதன் அவளது வாழ்க்கையின் அமைதியாக மாற ஆரம்பித்தான். அவன் வந்த பிறகு அந்த வீடு மாறிவிட்டது. அது ஒரு புதிய பொறுப்பு, ஒரு புதிய நம்பிக்கை. அவன் பெயர் அர்ஜுன்.
காலை தொடக்கம். ஒரு புதிய நாள், புதிய பொறுப்புகள். அர்ஜுன் விடுதி மாணவிகளின் தேவைகளை கவனிக்க மெதுவாக நடக்கிறார். அந்த சலசலப்பின் நடுவில் அவன் மனதில் ஒரு அமைதி. சாரதி: அண்ணா, இன்று காஃபி வெந்துவிட்டதா? அர்ஜுன்: ஆமாம், இதோ உங்களுக்காக. ரியா: அக்கா, அர்ஜுன் எல்லாவற்றையும் கவனிக்கிறாரா? ஜெனிஃபர்: ஆம், அவன் இருக்கும்போது வீட்டில் ஒரு நிம்மதி. அந்த நிம்மதி சொல்ல முடியாத ஒரு நம்பிக்கை. வங்கி, விடுதி பொறுப்பு. ஜெனிஃபர் ஒரு பெரிய வங்கி திட்டத்தை முடிக்க இரவு நேரம் வேலை செய்து கொண்டார். அவள் இல்லாத நேரத்தில் அர்ஜுன் விடுதியையும் வீட்டையும் கவனித்தார். அர்ஜுன்: அவள் உழைப்பை நான் மதிக்கிறேன், எல்லாம் சரியாக இருக்கும். மாணவிகள் பேசுதல், சிலர் வாசிப்பு, மென்மையான மியூசிக். ஒரே வீடு, ஒரே பொறுப்பு, ஒரே பாசம். நல்லதும் தீயதும் எல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டன. விடுதி மாணவிகள் வாழ்க்கை. ஈவினிங் டைனிங், மாணவிகள் பேசுதல், சிலர் குறும்புகள். சித்ரா: அண்ணா, யாரும் பார்க்காதேனா? அர்ஜுன்: இது உங்கள் உடலுக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லதல்ல. நான் உங்கள் நல்ல பக்கம் நினைக்கிறேன். இந்த வீட்டில் நிம்மதியாயிருக்க வேண்டும். சித்ரா: ஆம், நான் திருத்திக் கொள்கிறேன் அண்ணா. அர்ஜுனின் கவனம் அவள் மனதை சிலிர்க்க வைக்கும். ஆஷி: அண்ணா, மியூசிக் கண்ட்ரோல் சும்மா பண்ணலாம். அர்ஜுன்: சரி, ஆனா மற்ற மாணவிகள் படிக்கிறார்கள், ரெஸ்பெக்ட் இரு. அந்த நிமிடங்களில் அவன் ஒரே மனிதர் போல் கவனம், மரியாதை மற்றும் பாசம் காட்டினார். இரவு டெரஸ், மென்மையான காற்று, மல்லிகை பூக்கள், நகர வெளிச்சம். ஜெனிஃபர்: அர்ஜுன், நீ இன்று மட்டுமில்லாமல் எல்லா வேலைகளையும் கவனித்திருக்கிறாய். நன்றி.
அர்ஜுன், அண்ணி, நீ சோர்வாக இருந்தால் நான் இருக்கிறேன். அதுவே நிம்மதி உங்களுக்கு. மென்மையான காதல் மும்முறுப்பு. அந்த சில நிமிடங்கள் சொல்லப்படாத ஆனால் மனதை கவரும் அமைதி. அது காதல் அல்ல, அது நம்பிக்கை, பாசம், மென்மையான உறவு. ரியா, அக்கா, அர்ஜுன் வந்த பிறகு வீடு மாறிப்போச்சு. ஜெனிஃபர், ஆம், சில சமயம் ஒரு சரியான மனிதர் வந்தால் வீடு தானாக அமைதியாடிவிடும். இரவு அமைதி, நெருக்கம். Night, stars, soft room light, quiet students. மென்மையான காதல் மும்முறுப்பு. அந்த இரவு வீட்டில் அமைதி, மனதில் நம்பிக்கை. இருவருக்கும் இடையே மென்மையான நெருக்கம் உருவானது. ஜெனிஃபர், நீ இல்லாம இவ்ளோ நாளா இந்த வீடு அமைதியாக இருந்ததே இல்லை. அர்ஜுன், நீங்க நிம்மதியா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம். அது காதல் அல்ல, ஆனால் சொல்லாத பாசத்தின் தொடக்கம். மறுநாள் காலை. சூரிய ஒளி, பறவைகள், மாணவிகள் தயாராகுதல். ஜெனிஃபர், நான் வங்கிக்கு லேட் ஆகிறேன் அர்ஜுன். விடுதியும் வீட்டும் கவனிச்சுக்கோ. அர்ஜுன், கவலைப்படாதீங்க அண்ணி, நான் கவனிக்கிறேன். முடிவு காதல் மும்முறுப்பு. அந்த நிமிடத்தில் அர்ஜுனின் நிம்மதி, அவளது நம்பிக்கை ஒரு மென்மையான மன நெருக்கமான உறவாக மாறியது. அது காதல் அல்ல, ஆனால் சொல்லாத பாசம், ஒரு நம்பிக்கை. அவளது சுமை. காலை அழுத்தம். ஒரு புதிய நாள், ஒரு பெரிய வங்கித் திட்டம், நிரந்தர கண்காணிப்பு, கிளையர்கள், கூட்டங்கள். ஜெனிஃபர் மனதில் சுமைகள், வேலை அழுத்தம், தனிமை. இவ்வளவு பொறுப்புகளை நான் சுமக்கிறேனா? ஒரே நாளில் அனைத்தும் சரியாக நடக்குமா? அர்ஜுன் அமைதியாக தேநீருடன் உள்ளே நுழைகிறார். அண்ணி, நீ சோர்வாக இருக்கிறாய் போல. ஒரு மினிட், டீ குடிக்கலாம். நன்றி அர்ஜுன். ஒரே கண்ணில் காப்பி, ஒரு மென்மையான நிமிடம் அவளுக்கு சுமையை மறந்து அமைதியை தரும். விடுதி மாணவிகள். வீடு, காலை விடுதி மாணவர்களுக்கான காலை உணவு. அண்ணா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி தான்? சரி, அனைவரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இன்று ஹிரா லேட் வந்துவிட்டாளே, காலேஜ் ப்ராஜெக்ட் வேலை. அர்ஜுன் அவளின் இல்லாத நேரத்தில் விடுதியையும் வீட்டையும் கவனித்துக் கொண்டிருந்தார். சிறிய சின்ன சிக்கல்கள், குறும்பு சம்பவங்கள் அனைத்தும் அவன் கைகளில் அமைதி பெற்றன.
ஜெனிஃபர் மன அழுத்தம் பகிர்தல். மாலை நேர மொட்டை மாடி, மெதுவாக பெய்யும் மழை. அர்ஜுன், நான் சில நேரம் சுமை பொறுப்புகளை மறக்க முடியவில்லை. வங்கி, வீடு, விடுதி, சில நேரம் எல்லாம் டூ மச். அண்ணி, நீ சுமையை தனக்கே எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன். வீடு, விடுதி, ஸ்டூடெண்ட்ஸ் நானே கவனிப்பேன். நீ சுகமாக உழைக்க நிம்மதி உண்டு. ஒரு மனிதனின் அமைதி, கவனம், பாசம் அவளது மனதில் நிலைத்தது. அது காதல் அல்ல, அது சொல்லாத நம்பிக்கை, மென்மையான நெருக்கம். நீ உண்மையில் எனக்கு ஒரு ஆதரவு, அர்ஜுன். எப்போதும் அண்ணி, நான் இருக்கிறேன். மாணவர்களின் சிறிய மோதல்களுக்கான வழிகாட்டுதல். இரவு விடுதி. சில மாணவர்கள் சத்தமாக அரட்டை அடிப்பது, ஹிரா புகைப்பிடிப்பது பிடிக்கப்பட்டது. நீங்க எல்லாம் நல்லவர்களாக இருக்கிறீர்கள். ஆனா சில நேரம் டிசிப்ளின் வேண்டாமா? உங்கள் உடல், உங்களின் நல்ல எதிர்காலம் பற்றி நினையுங்கள். ஆம், நன்றி அண்ணா. நான் திருத்திக் கொள்கிறேன். ஒரே மனிதனின் கவனம் ஒவ்வொரு மாணவியின் மனதில் அமைதியை வளர்த்தது. அந்த மாலை அவன் காதல் நுட்பமான இருப்புக்கு ஜெனிஃபருக்கு ஒரே நேரத்தில் அமைதி கொடுத்தது. ஜெனிஃபர் அர்ஜுனின் உணர்ச்சி பிணைப்பு. மொட்டை மாடி, மல்லிகை பூக்கள், மென்மையான காற்று, நகர விளக்குகள். நீ இல்லாம இந்த வீட்டில் இந்த ஈவினிங் நான் இந்த நிம்மதியை உணர முடியாது. நீ சுமை கவலையெல்லாம் மறந்துவிட்டு சுகமாக இருக்க அதுவே எனக்கான சந்தோஷம். அந்த இரவு இருவரும் ஒரே நிம்மதியில் இணைந்தனர். ஒரு உறவு, ஒரு பாசம், ஒரு சொல்லாத நம்பிக்கை. நீ எனக்கு இவ்வளவு நெருக்கமான ஆதரவாக இருக்கிறாயே, அர்ஜுன். எப்போதும் அண்ணி. மறுநாள் காலை. காலை கல்லூரிக்கு தயாராகும் மாணவர்கள், காலை உணவு, பறவைகளின் கீச்சொலி. அக்கா, நேற்று ஈவினிங் சுமையோடு இருக்கும்போது அர்ஜுன் உன்னை கவனித்தார் போல. ஆம் ரியா, அவன் ஒரு பெரிய ஆதரவு. நீ கவலைப்படாதே அண்ணி, நான் இருக்கிறேன். நிம்மதி உண்டு. அந்த நிமிடத்தில் ஜெனிஃபரின் மனசுமை ஒரு நிம்மதியாக மாறியது. அவளுக்கும் அர்ஜுனுக்கும் இடையே ஒரு சொல்லாத மென்மையான ரொமான்டிக் காதல் உருவானது. அது காதல் அல்ல, ஆனால் நம்பிக்கை, பாசம், ஆதரவு, ஒரு உறவு. ஜெனிஃபர் ஆபீஸ் மடிக்கணினி மூட மென்மையான பெருமூச்சு. நீ இருக்கிறாய், அதேபோல் நான் அமைதியாக இருக்கிறேன். இந்த வீடு, இந்த விடுதி, இந்த வாழ்க்கை.
காலை வீட்டின் ஒலி. ஒரு வீடு, ஒரு விடுதி, சின்ன சின்ன சிரிப்புகள் வீட்டின் ஒலியாக மாறின. அந்த ஒலி ஒரு நிம்மதி, ஒரு உறவு, ஒரு சொல்லாத பாசம். ஹிரா, அண்ணா, நான் அலாம்க்கு ஆன்சர் செய்யவில்லை, ரியா எழுப்பிடு. ரியா, ஏய், வேக்கப் ஹிரா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி தான். சாரதி, நேற்று ஈவினிங் அர்ஜுன் நம்ம டாம் செக் பண்ணினார், சிரிக்க வச்சார் போல.
அந்த சின்ன இன்சிடென்ட்களும் சிரிப்பும் அர்ஜுனின் அன்பான கவனமும் எல்லாம் ஒரு குடும்பத்தோட இணைந்தது. ஜெனிஃபர் பின்புறம் பார்த்து சிரிப்புடன் சிந்தித்தாள், அவனை நம்பிக்கையுடன் வைக்கலாம். அர்ஜுன், சரி, எல்லாம் சரி இருக்கிறதா? எந்த விஷயம் மிஸ்ஸிங் இருக்கிறதா? சித்ரா, அண்ணா, நீ நம்ம டாம் கவனிப்பது நல்ல கேர்ல இருக்கிறீர்கள். அர்ஜுன் சுட், நீங்க எல்லாம் டிசிப்ளின்டா இருந்தா நான் சும்மா எடுப்பேன். இல்லை என்றால் ஒரு வார்னிங். அந்த நேரத்தில் அர்ஜுனின் அன்பான கண்டிப்பு, நிம்மதியான வழிகாட்டுதல் எல்லோருக்கும் தரியது. ஜெனிஃபர் பின்புறம் பார்த்து நிம்மதி கொண்ட சிரிப்புடன் சிந்தித்தாள், அவனை நம்பிக்கையுடன் வைக்கலாம். ஜெனிஃபர் வேலை, அர்ஜுன் ஆதரவு. வங்கி, காலக்கெடு, வாடிக்கையாளர் அழைப்புகள் அத்தனை சுமை ஜெனிஃபருக்கு. ஆனா அர்ஜுன் வீடு மற்றும் விடுதியை கவனித்ததால் அவளுக்கு மன நிம்மதி கிடைத்தது. ஜெனிஃபர் சுள், அவன் இருக்கிறான், எல்லாமே சரியாக நடக்கிறது. அர்ஜுன் சுல்க், அண்ணி, டீ, சில நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, நீ சுமையோடு கஷ்டப்படாதீங்க. Jennifer soft blush, shy smile. ஷுழுக், நீ என்னை எப்போதும் கவனித்துக் கொள்கிறாய் அர்ஜுன். அந்த கணம் வேலை அழுத்தத்தை மறந்த ஒரு சிறிய ரொமான்டிக் மொமெண்ட். ஒரே கிளான்ஸ், ஒரு நிமிடம், சொல்லாத நெருக்கம். விடுதியின் விளையாட்டுத்தனமான தருணங்கள். ஹிரா, அண்ணா, இந்த கேம்ல நீங்க சேருங்க, நம்ம தங்குமிடம் ரூல்ஸ்ல ஃபன் சேர்க்கணும். அர்ஜுன், எப், நீங்க எல்லாம் பொறுப்பு செய்யும்போது மட்டுமே ஃபன், இல்லையெனில். ரியா சுல்க், அக்கா, அர்ஜுனை பார்த்துதான் டாம் ஃபன்னானது போல இருக்கிறதா? ஜெனிஃபர் சுல்க், ஆம், அவன் இருக்கும்போது வீடு நிம்மதியாக இருக்கும். அந்த சின்ன விளையாட்டுத்தனமான தருணங்கள், சிரிப்பு, ஒழுக்கம், பரஸ்பர அக்கறை எல்லாம் ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்கியது. அர்ஜுன் காதல் நுணுக்கம் ஜெனிஃபருக்கும் மாணவர்களுக்கும் ஒரே நேரத்தில். Evening terrace, deep connection. Jennifer சுல்க், நீ இல்லாம இந்த வீடு, இந்த ஈவினிங் நான் அமைதியாக இருக்க முடியாது. அர்ஜுன் சுல்க், அண்ணி, நீ சுமை, கவலை எல்லாம் மறந்துவிட்டு சுகமாக இருக்க, அது எனக்கான சந்தோஷம். அந்த இரவு ஜெனிஃபரின் மனம், அர்ஜுனின் அன்பு, ஒரு சொல்லாத ரொமான்டிக் பாண்டிங் உருவானது. அது காதல் அல்ல, ஆனா ஒரு நெருக்கமான பாசம், நம்பிக்கை, ஒரே உறவு. ஜெனிஃபர் சுல்க், நீ எனக்கு இவ்வளவு நெருக்கமான ஆதரவாக இருக்கிறாய் அர்ஜுன். அர்ஜுன் சுல்க், எப்போதும் அண்ணி. நெக்ஸ்ட் மார்னிங் சுல்க், அந்த நிமிடத்தில் வீடு, விடுதி, வீட்டின் ஒலி, ஸ்டூடெண்ட்ஸ் லாஃப்டர் எல்லாம் டீப் கனெக்ஷன்ல மாறியது.
ஜெனிஃபரின் மனம் சுமை குறைந்து நிம்மதி மற்றும் சட்டில் ரொமான்டிக் பாண்டிங் உருவானது. ரியா சுல்க், அக்கா, நேற்று ஈவினிங் அர்ஜுன் நம்ம டாம் செக் பண்ணும்போது நீ சிரித்தாய் போல. ஜெனிஃபர் சுல்க், ஆம் ரியா, அவன் ஒரு பெரிய ஆதரவு. அர்ஜுன் சுல்க், நீ கவலைப்படாதீங்க அண்ணி, நான் இருக்கிறேன், நிம்மதி உண்டு. Jennifer preparing for bank work, looking at Arjun silently, smiling. Jennifer சுல்க், அவன் இருக்கிறான், நிம்மதி இருக்கிறான். வீடு ஒரு ஃபேமிலியா, வீட்டின் ஒளி ஒரு பீஸா இருக்கிறது. இந்த வீடு, இந்த விடுதி, இந்த வாழ்க்கை அர்ஜுனின் ஆதரவால் காதல் அல்ல, ஆனால் டீப் கனெக்ஷன், நம்பிக்கை, சட்டில் ரொமான்ஸ் மற்றும் சொல்லாத பாசம் உருவானது.
Join membership to get more attractive romantic stories like Bank Underground Locker, Anni Jungle, Island, Ladies Hostel, Garden Farmhouse story in full romantic only for members. வங்கி நிலத்தடி லாக்கர் போன்ற கவர்ச்சிகரமான காதல் கதைகளை பெற உறுப்பினராக சேருங்கள். அன்னி காடு, தீவு, பெண்கள் விடுதி, தோட்ட பண்ணை வீட்டு கதை முழு காதல் உறுப்பினர்களுக்கு மட்டுமே.
Join membership to get more attractive romantic stories like Bank Underground Locker, Anni Jungle, Island, Ladies Hostel, Garden Farmhouse story in full romantic only for members. வங்கி நிலத்தடி லாக்கர் போன்ற கவர்ச்சிகரமான காதல் கதைகளை பெற உறுப்பினராக சேருங்கள். அண்ணி காடு, தீவு, பெண்கள் விடுதி, தோட்ட பண்ணை வீட்டு கதை முழு காதல் உறுப்பினர்களுக்கு மட்டுமே.
ஓ ஓகே அண்ணி. ஓகே, மெம்பர் ஆகிடுறேன். ஓகே.